இன்னைக்கு நம்ம வீட்டில் மதியம் என்ன மீன் குழம்பு வச்சு நம்ம ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் கொடுத்துருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, வஞ்சிர மீன் நினச்சிக்காதீங்க. சாதாரணமாக மடவை மீன், அதாவது கெண்டல் மீன் சொல்லுவாங்க, மடவை மீன் சொல்லுவாங்க. அந்த மடவை மீன் தான் இன்னைக்கு நான் அழகாக அப்படியே அப்படியே தேன் மாதிரி அருமையாக ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க இந்த மடவை மீன். ஆனால் ரொம்ப கொஞ்சம் குட்டி தான், ரொம்ப பெருசாக சொல்ல முடியாது, அது சின்ன மீன் தான். ஆனால் நான் வந்து மொதல் நாள் மதியம் வந்து பார்த்தீங்கன்னா நான் சிக்கன் பிரியாணி செஞ்சேன், மிளகு சிக்கன் செஞ்சேன். அந்த வீடியோவும் நான் சேர்த்து தான் இன்னைக்கு நான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ எப்போவுமே நம்ம வந்து ஓரியோவை எடுக்கும்போது கொஞ்சம் பெருசாக லாங்காக காமிச்சோம்னா நம்மளுக்கு நல்லது, அது மாதிரி ஓரியோவுக்குமே கருப்பனுக்குமே நல்லது. எதுக்காகன்னு சொல்கிறது நான் வந்து அப்புறமா அடுத்தடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மடவு மீன் குழம்பு வச்சு இவங்களுக்காக ஒரே ஒரு கெளுத்தி மீன் வாங்கிட்டு வந்தேன். அந்த கெளுத்தி மீனை வச்சு அதில் ஒரு ஒரு கொஞ்சம் உருண்டை உருண்டையாக ஒன்று இருக்கும், அது பேர் என்னமோ சொன்னாங்க. ஆனால் அது என்ன பேருன்னு சத்தியமாக மறந்து போச்சு எனக்கு. அந்த இதெல்லாம் போட்டு அந்த செனையெல்லாம் போட்டு இவங்களுக்கு தனியாக சாப்பாடு கொடுத்தாச்சு. முதல் நாள் பார்த்தீங்கன்னா பிரியாணி, சிக்கன் பிரியாணி செம்மையாக சாப்பிட்டுப்பாங்க. நீங்கள் வீடியோலையும் பார்த்துருப்பீங்க. ஆனால் 2 நாள் கழிச்சு தான் நான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நான் போடுறேன். இப்போது இந்த சிக்கன் இருக்கு இல்லையா, சிக்கன், இந்த சிக்கன் வந்து நம்ம வந்து நாட்டுக்கோழி இருக்கு இல்லையா, அந்த குழம்பு உங்களுக்கு பிடிக்குமா, இல்லை இந்த இந்த நம்ம வளர்க்குறாங்கல்ல அந்த கோழி பிடிக்குமான்னு சொல்லுங்க. ஆனால் என்னதான் சத்தே இல்லைனாலும் இந்த கோழி தாங்க பிள்ளைங்க எல்லாரும் விரும்புகிறாங்க. ஆனால் எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த கோழியில் ஒரு சத்தும் கிடையாது, ஏன் இதை நீங்கள் அடிக்கடி செய்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் அதுக்கு விளக்கம் என்ன சொல்கிறேன்னா, இந்த கோழிக்கறியில் வந்து நம்ம எல்லாரும் சாப்பிட்றோம். நம்ம வீட்டில், எங்கள் வீட்டில் எல்லாரும் வந்து நான் இப்போ செய்யும் போது நான் 1 கிலோ சிக்கன் எடுக்கிறேன்னா அந்த 1 கிலோ சிக்கனில் ஓரியோவுக்கு கருப்பனுக்கு போயிடும். அப்போ எங்கள் வீட்டில் உள்ள பசங்க பிள்ளைங்க அவங்க வந்து 2 பீஸ் இல்லைன்னா 1 பீஸ் இவ்வளோதான் சாப்பிடுவாங்க, அதிகமாக சாப்பிட மாட்டாங்கங்க. ஆனால் அந்த வாசனை கேட்பாங்க. எப்போவுமே நான் சொல்லியிருக்கேன் முன்னாடி உள்ள வீடியோவில், எங்கள் பிள்ளைங்க வந்து அம்மா இஞ்சி பூண்டு வாசனையோட கொஞ்சம் கொடுத்தீங்கன்னா அது வந்து எங்களுக்கு கறி மாதிரி இருக்குது அப்புறம் சொல்லுவாங்க, நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் நான் இந்த சிக்கன் வாங்குறேன். ஆனால் இந்த மிளகு சிக்கன் செம்மையாக இருந்ததுங்க. நீங்களும் இந்த மாதிரி மிளகு சிக்கன் வீட்டில் உள்ள பசங்களுக்கு டெய்லி செய்வேனாங்க, வாரத்தை 2 தடவை கூட செஞ்சு கொடுக்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, மிளகும் சிக்கனும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா குண்டாகணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இந்த மாதிரி மிளகும் சிக்கனும் போட்டு வறுத்து கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க, எங்கள் பிள்ளைங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதுனால தான் நானும் உங்களுக்கு நான் சொல்கிறேன். இப்போது பிரியாணிக்கு அரிசி, இப்போ இந்த பாஸ்மதி அரிசி வந்து நான் வந்து எடுத்திருக்கேன். ஒரு ஒரு சில கடைகளில் ஒரு ஒரு சில அரிசி கொடுக்குறாங்கங்க. அதை நான் எப்படி சொல்ல தெரியல. ஆனால் இன்றைக்கி நான் அதே இப்போ செய்கிற இந்த அரிசி வந்து உண்மையிலேயே நல்லா இல்லை, பாஸ்மதி அரிசி நல்லா இல்லை அப்படின்னு நான் சொல்ல வரலங்க, டேஸ்ட் கம்மியாக இருக்குது, அதுக்காக தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த மிளகு சிக்கன் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க. ஒரே ஒரு ரசம் வச்சு இல்லைன்னா வெத்து சாம்பார் வச்சு இந்த மிளகு சிக்கனோட நம்ம வந்து சாப்பிட்டோம்னா செம்மையாக இருக்குங்க. மறுமறுநாள் பார்த்தீங்கன்னா ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் சாப்பாடு நான் இப்போ வந்து கிளறி விட்டுட்டு இருக்கேன் இல்லையா, அந்த ரேஷன் அரிசி தான் ஓரியோவுக்குமே கருப்பனுக்குமே ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எப்பவும் எடுக்கிற புழுங்கல் பொன்னி அரிசி நான் வாங்கலைங்க. இங்கே கடையில் பக்கத்தில் நான் 1 கிலோ அரிசி தான் வாங்கி நான் சமைச்சிட்டு இருக்கேன். ஆனால் இன்னைக்கு கெண்டல் மீன், அதாவது மடவு மீன் வாங்கி குழம்பு வச்சு பிள்ளைங்க கேட்டாங்க. அதுக்காக நான் போய் கடையில், அதாவது மார்க்கெட்டில் இந்த மடவு மீன் என்ன விலைன்னு பார்த்தீங்கன்னா 200 ரூபாங்க. ஆனால் இது நல்லா தேவலாமா தேவலாமான்றது மட்டும் சொல்லுங்க. எனக்கு என்னை பொறுத்த அளவுக்கு வந்து பிள்ளைங்க சாப்பிட்டாங்க சரி அப்படின்ற மாதிரி நான் விட்டுட்டேன். ஆனால் பீஸே இல்லைங்க, அதில் என்ன சதை இருக்குது, இவ்வளோ விலை வச்சு விற்கிறாங்க. அது மாதிரி கெண்டல் மீன் மடவு மீன் ரெண்டுமே ஒன்று தான் அப்படின்னு சொன்னவங்களுக்கு சொல்கிறேன். குழம்பு வச்சேங்க. வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சமாக பூண்டு போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி அது மாதிரி வந்து நான் இந்த மீனை வந்து பொரிச்சிருக்கேன். அதாவது எண்ணெயில் நல்லா முறு முறுன்னு பொரிச்சிருக்கேன். இப்போ குழம்புக்கு குழம்பு மிளகாய்த்தூள் கடையில் தாங்க வாங்கியிருக்கேன். இன்னும் நான் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் அரைக்கவே இல்லை. நான் அரைக்கிற வீடியோ நான் பிறகு போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்தையுமே போட்டு நல்லா எண்ணெய் தாராளமாக ஊற்றி நல்லா வதக்கின பிறகு நம்ம பக்கத்து அடுப்பில் தோசைக்கல்லில் மீன் வறுத்துட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மீனை அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். கருப்பனும் ஓரியாவும் எப்படா அம்மா சாப்பாடு வைப்பாங்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. என் வீட்டு இந்த பிள்ளைங்க எப்படின்னா மீன்னா ரொம்ப விருப்பங்க. அதனால வந்து கறி ரொம்ப சாப்பிட மாட்டாங்க. ஓரியாவும் சரி, இவன் என்னன்னு சொல்ல முடியாது, இவன் எது வேணாலும் சாப்பிடுவான். ஆனால் அவன் வளர வளர எப்படி இருப்பான்னு தெரியல. இப்போ குழம்பு மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா வதக்கின பிறகு புளித்தண்ணி ஊற்றி 2 கலக்கலக்கி உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்து இந்த அடுப்பை அப்படியே நல்லா அப்படியே சிம்மில் வச்சு கொஞ்சம் வேகமாக வைக்கிறதுக்கு முன்னாடி 2-3 கத்திரிக்காவை போட்டு அழகாக குழம்பு கொதிச்ச பிறகு நம்ம மீன் போட்டுக்கலாம். ஆனால் அதுக்குள்ளே மீன் வந்து வறுத்தாச்சு பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க மீன், ரொம்ப 200 ரூபாய்க்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. நீங்கள் சொல்லுங்கள் எவ்வளோன்னு சொல்லிட்டு, தேவலாமா தேவையில்லையா அப்படின்றத சொல்லுங்கள். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்ச உடனே எல்லா மீனையுமே, அதாவது கொஞ்சம் மீன் எடுத்து வச்சிருப்பேன் இல்லையா குழம்புக்கு, அதை எடுத்து அப்படியே போட்டு தலை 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 தலைன்னு கொதிச்சிட்டு இருக்கு பாருங்க. தக்காளி பழம், வெங்காயம், பூண்டு, கத்திரிக்காய் காம்போட தாங்க எப்பயுமே கத்திரிக்காய் நாங்கள் போடுவோம். நிறைய பேர் கேட்குறாங்க ஏன் காம்போட போடுறீங்கன்னு கேட்குறாங்க. எனக்கு சரியா தெரியாது. எங்கள் வீட்டில் வந்து எப்பவுமே காம்போட போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால நான் அதே பழக்கத்துக்கு வந்துட்டேன். இப்போ குழம்ப தாளிச்சு ஊற்றியாச்சு. ஓரியோவுக்கும் கருப்பனுக்கும் வந்து சாப்பாடு எடுத்து வச்சுக்கலாம். ஒரே ஒரு கேத்தி மீன் இருக்கு இல்லையா, அந்த கெளுத்தி மீனை வந்து அவங்களுக்கு போட்டு நல்லா பிசைஞ்சு கொடுக்கலாம். இன்னைக்கு சூப்பராக சாப்பிட்டாங்கங்க, உண்மையிலேயே சொல்கிறேன். நாங்களுமே நல்லா சாப்பிட்டோம்.
இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயில் அதிகமாக இருக்குது. எப்படா சாப்பிட்டு முடிக்கணும், காலையிலேயே வேலையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு காலையிலேயே மார்க்கெட் போய் காலையிலேயே வந்து இந்த மீனை வாங்கி அங்கேயே வெட்டி எடுத்துட்டு வந்து செமையாக வந்து பொரிச்சு வறுத்து எண்ணெய் நல்லா தாராளமாக ஊற்றி குழம்ப தாளித்து இந்த ஓரியாவுக்கும் கருப்பனுக்கும் சூப்பராக வந்து கெளுத்தி மீனை போட்டு பிசையலான்னு பார்த்தா சுட சுட இருக்கா, அதனால் கை தாங்கலை, அதனால் கொஞ்சம் லேட் ஆகட்டும் அப்படின்ற மாதிரி நான் வச்சுட்டு ஓரியாவையும் கருப்பனும் என்னடா இப்போ பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்கும் போது எனக்கு சீக்கிரம் சாப்பாடை வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பன் கேட்குறான். கருப்பன் எப்போ பார்த்தாலும் என்னன்னா நாக்க தொங்க போட்டுக்கிட்டே இருக்கிறான். பயமா என்னன்னு எனக்கே தெரியல. அது மாதிரி இந்த மீனை வந்து புக்கவே முடியல. ஏன் வந்து அதை புக்க முடியலன்னா ரொம்ப புதுசாக இருக்க மீனா என்னன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதை எப்படியோ ஒரு வழியா எப்படியோ மீனை பிச்சு எடுத்தாச்சு. ஏன்னு தெரியல, இந்த மீன் வந்து அப்படியே நல்லா விரைச்சிக்கிட்டே இருக்குது. கருப்பன் பார்த்துக்கிட்டே இருக்கா, ஃபுல்லாக போடுவாங்க சொல்லிட்டு நிறைய போடலாங்க. சில டைம்ல வாமிட் பண்ணிடுறான். இன்னைக்கு நான் வந்து இந்த வீடியோ வந்து நான் பேசி போடும்போது இவன் வந்து வாமிட் பண்ணியிருக்கிறான். பிஸ்கட் வந்து மேரி பிஸ்கட்டு ஒத்துக்க மாட்டுது. காலையில் விடிய ரொம்ப கேட்குறான். நம்ம வந்து அதிகம் கேட்கறதுனால கொடுக்குறோம், கொடுத்தாலும் அவனுக்கு ஒத்துக்க மாட்டுதா, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. வாமிட் பண்ணிட்டான். அதனால நான் வந்து ரொம்ப இவனுக்கு வந்து கம்மியாக கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா எப்பயுமே நாய்க்குட்டிங்க அதிகம் நம்ம கொடுக்க கொடுக்க சாப்பிடுவாங்க, அப்புறம் வேணும்னு வைப்பாங்க, அப்புறம் செரிமானம் ஆகாது. அதுங்களும் கொஞ்சம் இதுதானே, உயிர் தானே, அதுங்களுக்கு நிறைய வியாதி இருக்குது. கேட்க கேட்க பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. இந்த குட்டிங்களுக்கு இல்லை, நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது நான் சொல்கிறேன். இப்போ ஓரியோ வந்து பார்த்துக்கிட்டே அங்கே இருக்கா. ஓரியோ வந்து இப்போ நான் என்ன சொன்னேன்னா, அங்கே நான் வந்து வாங்கிட்டு வந்து செனையெல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டேன். அவங்க வந்து ஒரு அதாவது அந்த கெண்டல் மீன்ல இருந்த ஒரு உருண்டையாக ஒரு என்னமோ ஒன்று கொடுத்தாங்கன்னு நான் சொன்னேன் இல்லையா, அந்த உருண்டையை ஒரே வான்னு சொன்னால் அவள் பார்த்துக்கிட்டே இருக்கா. கருப்பன் எப்படா வெளியே போவான், நம்ம எப்படா. ஆனால் ஓரியோ வந்து ரொம்ப ஏங்குறாளா என்னன்னு தெரியல. அம்மா வந்து நம்மளை கவனிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏக்கம் இருக்கான்னு தெரியல. ஏன்னா அவள் வந்து ரொம்ப ஒட்டவே மாட்றா. ஏன் ஒட்ட மாட்றான்னு தெரியல என்கிட்ட. கருப்பா இருக்கிறதுனால சரி கருப்பனையே பாத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்றதில்ல. கருப்பா இந்த கெண்டல் மீன்ல இருந்த இந்த உருண்டையா இருந்துச்சு, அது பேர் என்னமோ சொன்னாங்கன்னு சொன்னேன். அது பேர் வந்து குண்டாலங்கா அப்படின்னு என்னமோ சொன்னாங்க, அது எனக்கு சரியா தெரியலங்க. இப்போ அதை ஒன்று வந்து அதை புக்கவே முடியல. அதை கொடுத்து அவன் லபக்குன்னு சாப்பிட்டுட்டான். ஒரு வேளை வந்து ஓரியோவுக்கு கொடுத்து பார்க்கலாம், நல்லா அவள் சாப்பிட்றாள் என்னன்னு. வாடினா வர வர பாருங்க, கருப்பை வந்து குலைக்கிறான். இவனுக்கு வேணுமா? ஏய் என்னடா படா வாட, ஓரே வா, ஒரே வா, ஒரே வாமா, ஒரே வாமா, வாடி தங்கம், இந்தடி இந்தடி இந்தடி. கருப்பாங்க விடல. அதனால நான் தனியாக வந்து ஓரே கொடுத்தா ஓரே வாங்கிட்டு வெளியே ஓடி சாப்பிட்டுட்டா. கருப்பனுக்கு நான் பிசைஞ்ச சாப்பாட்டில் பாதி வச்சுட்டு இதை அப்படியே ஓரியோவுக்கு நம்ம கொடுத்துடலாம். அவன் நல்ல புள்ளைங்க ஓரியோ, ரொம்ப ரொம்ப தங்கம். ஆனால் எந்த புள்ள நல்ல புள்ளன்றது எனக்கு சொல்ல தெரியல. ஏன்னா இவன் ஒரு மாதிரி இருக்கான், ஓரியோ ஒரு மாதிரி இருக்கு, அது என்னன்னு தெரியல. ஆனால் ஓரியோ நல்ல நல்ல ஒரு குழந்தைன்னா அவ தாங்க, சூப்பர் பிள்ளைங்க. இப்போ அவளுக்கு வச்சு, ஏன்னா அதிகமாக சாப்பிட மாட்டான். ரொம்ப ரொம்ப இந்த சாப்பாட்டுக்கெல்லாம் அலையவே மாட்டாங்க. கொடுத்து நிறைய கொடுத்தாலும் கம்மியாக சாப்பிட்டுட்டு அப்படியே வச்சிருவாங்க. ஏன்னா அது வந்து பொம்பளை புள்ள நாய்க்குட்டியாக இருக்கிறதுனால என்னன்னு தெரியாது. ஓரியம்மா, எல்லாத்தையும் சாப்பிடுவீங்களா? ஆனால் ஓரியோவுக்கு வந்து ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, மீன் கொடுத்தா சூப்பராக சாப்பிடுவா. இவங்க ரெண்டு பேருக்கும் சாப்பாடை வச்சு முடிச்சாச்சு. நான் இப்போ வந்து இந்த மீன், பொரிச்ச மீன் இருக்கு இல்லையா, இந்த மீனை எடுத்து வச்சு குழம்பு, அதாவது நல்லா தலை இருக்குல்ல, ஒரே ஒரு தலை தானே, ஒரு மீன் தான் வாங்கிட்டு வந்தேன். அந்த ஒரு மீனுமே 200 ரூபாய். அந்த தலையை வச்சு கத்திரிக்காய் வச்சு எலுமிச்சை ஊறக்காய் வச்சு சாப்பிட போகிறேன். வாங்க நீங்களும் சாப்பிடலாம்.